என்னால் முடியல. இதுக்கப்புறம் எனக்கான நீதி கிடைக்காது போல. நான் ஆளுநரை எப்போ தான் சந்திப்பேன்னு தெரியல. ஆளுநரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக போலீஸ் என்னை கொடுமை பத்துறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு எனக்கான ஒரு நீதி அங்கேயாவது போய் கேட்பேன். ஏன் என்னையே என்னை அவன் கொடுமை பத்துனா அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அது இந்த மாதிரி கொண்டு போகிறீங்க. என்னையே வந்து குற்றவாளி மாரி இது பண்ணுறது, என்னோட ஐடென்டிஃபை எல்லாம் வெளியில் விடுறது, நான் கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் வெளியில் விடுறது, என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறது, டெய்லி ஒரு ஒரு பேப்பர் எடுத்துன்னு வந்து சைன் போடு சைன் போடுன்னு என்னை டார்ச்சர் பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் வாங்க மறுக்கிறேன்னு சொல்கிறது. போலீஸ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. சத்தியமாக என்னால் முடியல. எப்போ பார்த்தாலும் இப்போ அவங்க விட்ட மூணு ப்ரெஸ் ரிலீஸுமே எல்லாமே பொய். என்கிட்ட இருக்கிற நான் சொல்கிற குற்றவாளி தெய்வ செயல் அவங்க மனைவின்னு சொல்கிறேன். அவங்கள போய் ஒரு நாள் கூட விசாரிக்கவே இல்லை. அவங்க என்னை வந்து விசாரித்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் ஒன்றும் தெய்வ செயல் என்னை ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ண சத்தியமாக. என்கிட்ட வக்கீலுன்னு சொல்லி என்னோடய ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் இப்போ வினோத் காந்தி சாரு மேடையில் காட்டுறாரு. அது எல்லாமே அவன் வக்கீலுன்னு என்கிட்ட வாங்கிட்டு போகிற ஃபைல் தான். அதுவும் அந்த மூணு லட்சம் வந்து நான் வந்து வா வாங்கவே இல்லை. இப்போ அவர் சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அது ஐம்பதாயிரம் எனக்கான ஜீவன் அம்சம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவன் என்னை ஏமாத்தினான். எனக்கான நீதி எப்பவுமே கிடைக்க போகிறது இல்லை. என்னாலையும் வாய்ஸ் இந்த மாதிரி வாய்ஸ் வீடியோ வாய்ஸ் இது அனுப்பிட்டே இருக்க முடியாது. இதுக்கு மேலே எனக்கு சத்தியமாக நம்பிக்கையே கிடையாது. அவனை வந்து விசாரித்து விசாரிக்கோ இல்லை பத்தாம் தேதி ரெண்டு பேரையும் உக்காந்து தான் விசாரிச்சாங்க. அதுக்கான வீடியோ அவனும் பதினோராம் தேதி எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதான்னு நான் விஜயலட்சுமி மேம் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த ஒரு ரெக்கார்டையும் நான் உங்ககிட்ட மீடியா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. சொல்கிற எல்லாமே பொய் பொய்ன்னு. அந்த கனிமொழி அந்த மாதிரி எங்கள் அம்மா கிட்ட பேசுகிறான்னு சொன்னால் அவளை கூப்பிட்டு விசாரிக்கணும். அவளை இந்த நாள் வரைக்கும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அவளை சேவ் பண்ணுறாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணையே வந்து வந்து நோண்டிட்டு இருக்காங்க. எனக்கான நியாயம் எப்பவுமே கிடைக்காது போல்.